ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்கழி 24வது நாள் செவ்வாய்க்கிழமையில இருக்குது.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா.
இன்றைக்கி பிரதோஷம் வேறு. அதனால் நம்ம வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் பூஜை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து லாஸ்ட் வீக்கே உங்களுக்கு வந்து பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் நல்ல ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. அப்போ தேய்ச்ச உருளி தாங்க இது. நான் 5 நாளாக வந்து அதில் தண்ணி வச்சு பூ போட்டு வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், கருக்களை நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த பஞ்ச பாத்திரமும் சரி, இந்த சொம்பும் சரி, சரிங்களா, எல்லாமே நல்லா பளபளன்னு இருக்குதுங்க.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா.
வாரத்தில் ஒரு நாள் க்ளீன் பண்ணாலே நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. உருளியில் நம்ம இப்போ வந்து பூ போட்டு வைக்கலாம். இந்த உருளியில் பூ போட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி அதில் வந்து பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், இதை மூணுத்தையும் சேர்த்து பூ போட்டு வச்சிங்க அப்படின்னாக்கா வந்து ரொம்ப நல்ல நறுமணத்தோடு இருக்குங்க. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிளாகில் மீட் பண்ண.